வணக்கம். IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. நாளைக்கு இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்றது ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். மேஜிக் டே, மிராக்கிள் டே அப்படின்னு சொல்லலாம். இந்த இரண்டாம் நம்பர் இரண்டு இரண்டு அல்லது ட்ரிபிள் டூ அல்லது டபுள் டூ டபுள் டூ அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஐந்து இரண்டுகள் சேர்ந்து வரும் ஒரு அற்புதமான மேஜிக் டே அப்படின்னு சொல்லலாம். நாளைய தினம் ரொம்பவே முக்கியமான ஒரு தினம்ங்க. வருடத்திலேயே ஒரு முறை தான் வரக்கூடிய இந்த miracle day, magic day, powerful day அப்படின்னு சொல்லலாம். நாளைய தினம் பிப்ரவரி மாதத்தின் இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமையோடு சேர்ந்து வருது. இந்த அற்புதமான நாளில் நாளை காலை நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா ரெண்டு இருபத்தி இரண்டு மணி நேரமும், அதே போல் மதிய நேரம் அப்படின்னு சொல்லப்படும் ரெண்டு இருபத்தி ரெண்டு பிஎம், இந்த ரெண்டு நேரத்தையும் எந்த காரணத்தை கொண்டும் தவற விட்டுறாதீங்க. கேட்டதை நம்ம கேட்குறத அப்படியே நடத்தி கொடுக்கும் ஒரு அற்புதமான நேரம் அப்படின்னே சொல்லலாம். நூறு சதவீதம் அல்ல, ஆயிரம் சதவீதம் நடத்தி கொடுக்கும் ஒரு அற்புதமான நேரம் தான் இந்த இரண்டு மணி நேரமும். காலையில் செய்ய முடியாட்டி கூட மதியம் வரக்கூடிய அந்த ரெண்டு இருபத்தி ரெண்டு பிஎம்முக்கு ஆஃபீஸில் இருந்தாலும் வெளியில் இருந்தாலும் எந்த வேலையாக இருந்தாலும் இப்போ நம்ம சொல்ல போகிற அந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டாலே போதும். நம்ம கேட்டது எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக அதை நிறைவேற்றி கொடுக்க அந்த பிரபஞ்சம் நமக்கு உறுதியாக இருக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. அப்படி என்ன செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் எந்த ஒரு விதத்துலையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம். ரெண்டு நேரம் வருது. நாளை அதிகாலை ரெண்டு இருபத்தி ரெண்டு மணி, மதியம் ரெண்டு இருபத்தி ரெண்டு மணின்னு ரெண்டு மணி நேரம் வருது. இந்த ரெண்டு மணி நேரத்தில் உங்களுக்கு எந்த நேரம் தோதுவாக இருக்குமோ அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். நம்ம என்ன ஒரு பிரார்த்தனை, என்ன ஒரு வேண்டுதல் வேணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த வேண்டுதலை இந்த ஒரு நேரத்தில் கேட்கும் பொழுது நிச்சயமாக நம்ம கேட்டது கேட்டபடியே கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. இந்த மாதிரி miracle day, powerful day, magic day பற்றி நம்ம இப்போ சேனலில் நிறையவே வீடியோஸ் போட்டிருக்கோம். நிறைய பேர் அதே மாதிரி நான் செஞ்சு எனக்கு நிறைய நல்லது நடந்திருக்கு அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸ்லேயும் ஷேர் பண்ணுறீங்க, மெயில்லையும் ஷேர் பண்ணியிருக்கீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் பிப்ரவரி மாதத்திற்கான இந்த மேஜிக் டே நம்ம முந்தின நாளே போடுறோம். இதையெல்லாம் செய்து உங்களுக்கு என்ன மாற்றங்கள் நடந்தது, உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன அதிசயங்கள் நடந்தது அப்படிங்கிறத எங்கள் கூட நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். இப்போ வாங்க அந்த ரெண்டு மணி நேரத்தில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஒரு ஏ ஃபோர் ஷீட் எடுத்துக்கலாம், அல்லது உங்கள் வீட்டில் என்ன பேப்பர் இருந்தாலும் ஆனால் பிளாங்க் பேப்பராக இருக்கணும். அப்படி எடுத்துக்கிட்டு அந்த ஒரு பிளாங்க் பேப்பரில் இப்போது நமக்கு என்ன வேணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ மனசில், அது குழந்தை செல்வமாக இருக்கட்டும், அல்லது பணம் வரணும் அப்படின்னா, இல்லது திருமணம் ஆகணும், அல்லது நல்ல வேலை கிடைக்கணும், வெளிநாட்டு வேலை கிடைக்கணும், என்னுடைய மகனுக்கு திருமணம் நடக்கணும், நல்ல ஒரு உத்தியோகம் கிடைக்கணும், சந்தோஷம் வீட்டில் எப்போவுமே நிலைத்திருக்கணும், மகிழ்ச்சி இருக்கணும், செல்வம் வந்து சேரணும், அடகு கடையை மீட்டு அந்த நகையை மீட்டு எங்கள் வீட்டில் வைக்கணும், நகை அடகு போடாமல் இருக்கணும், மருத்துவ செலவு குறையணும், அப்படி இல்லைன்னா நோய் இல்லாமல் சந்தோஷமாக ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னு உனக்கு இப்போ என்ன வேணும் அப்படின்னு யாராவது கேட்டால் உடனே நமக்கு என்ன ஒரு பதில் வருமோ அந்த பதிலை அந்த ஏ ஃபோர் ஷீட்டில் நம்ம எடுத்துருப்போம்ல, அந்த ஷீட்டில் இந்த குறிப்பிட்ட இரண்டு மணி நேரத்தில் நமக்கு என்ன வேணுமோ அதை பிரபஞ்சத்துக்கு அப்படியே நம்ம தெரிவிக்கலாம். இந்த இரண்டு மணி நேரத்தில் நம்ம சரியாக பயன்படுத்தணுன்னா நம்ம கேட்டது கேட்டபடியே இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறது உண்மை. இந்த ஒரு நேரத்தை சரியாக நம்ம பயன்படுத்தணுன்னா நிச்சயமாக நம்ம நிறைவேறாத ஆசை அப்படிங்கிறது கண்டிப்பாக நிறைவேறும். அதை நிறைவேற்ற அந்த பிரபஞ்சம் நமக்கு உறுதுணையாக இருக்கும். அந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்வதற்கான வாய்ப்பும் நமக்கு வரும் அப்படிங்கிறத நம்பிக்கையோடு அதை நம்ம செய்யலாம். ஏன்னு பார்த்தோன்னா இந்த மாதிரி ஒரு மேஜிக் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட நாளில், அதுவும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும் வரக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். அந்த பிரபஞ்சமே நமக்கு அமைத்து கொடுத்துருக்கிற அற்புதமான வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். அந்த வாய்ப்பை நம்ம யாருமே தவற விடக்கூடாது. இரண்டு பொன்னான நேரம், அதிகாலை வரக்கூடிய ரெண்டு இருபத்தி இரண்டு, அப்படி இல்லைன்னா மதியம் வரக்கூடிய ரெண்டு இருபத்தி இரண்டு, இந்த ரெண்டு பொன்னான நேரத்தையும் நம்ம தவறவே விட்டுறக்கூடாது. இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த ஏஞ்சல் நம்பர்ஸ்க்கு ரொம்பவே ஒரு சக்தி அதிகம் அப்படின்னே சொல்லலாம். அதிலும் இந்த குறிப்பிட்ட இரண்டாம் எண் நம்பர் அப்படிங்கிறது சந்திரனுக்கு உரிய நம்பர். சந்திர பகவான் அப்படிங்கிறவங்க மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. மனிதர்களுடைய மனோபலத்தை முடிவு செய்யக்கூடியவர் தான் இந்த சந்திர பகவான். நமக்கு இருக்கிற அந்த ரெண்டு மணி பொன்னான மணி நேரத்தில் நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். அந்த ஏ ஃபோர் ஷீட்டில் நம்ம எழுத உட்காரும் பொழுது நம்பிக்கையோட சந்தோஷமான மனநிலையோட நம்ம என்ன கேட்குறோமோ அது நமக்கு கிடைச்சிடுச்சுன்னா என்ன ஒரு சந்தோஷம் நம்ம மனசில் இருக்குமோ அந்த சந்தோஷத்தோடு நம்ம எழுத ஆரம்பிக்கலாம். அமைதியாக சந்தோஷமாக பிரபஞ்சத்துக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த அற்புதமான நேரத்தை கொடுத்த பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட எந்த ஒரு குறிப்பிட்ட இது உங்களுக்கு வேணுமோ அந்த குறிப்பிட்ட வார்த்தையை மட்டும், இப்போது திருமணம் நல்லா நடக்கணும் அப்படின்னா திருமணம்னு எழுதலாம்.
நோய் நொடி இல்லாமல் வாழணும் அப்படின்னா நோய் தீரணும் அப்படின்னு எழுதலாம். எனக்கு செல்வம் வேணும் அப்படின்னா செல்வம் அப்படின்னு எழுதலாம். பணம் வேணும் அப்படின்னா பணம் அப்படின்னு எழுதலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கணும் அப்படின்னா மகிழ்ச்சி அப்படின்னு இருக்கலாம். இப்படி அந்த ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை மட்டும் இருபத்தி இரண்டு முறை எழுதி நம்பிக்கையோட அந்த இரண்டு இருபத்தி இரண்டுக்கு அந்த கரெக்டு டைமுக்கு ஸ்டார்ட் பண்ணி எப்போ வேணாலும் முடிக்கலாம். ஆனால் நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கை இல்லாமல் நம்ம செய்யும் பொழுது எந்த ஒரு விஷயமே நடக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த மாதிரி ஒரு செய்கை வீட்டில் யார் செய்யணும்? பெண்கள் தான் செய்யணுமா, ஆண்கள் தான் செய்யணுமா அப்படிலாம் கிடையாது. யார் வேணாலும் செய்யலாம். சின்ன குழந்தைங்க கூட செய்யலாம். வீட்டில் மூணு பேர் இருந்தால் மூணு பேரும் தாராளமாக ஒரு பேப்பரில் எழுதலாம். அவங்கவுங்க கோரிக்கைகள் எதுவாக இருக்குதோ அந்த ஒரு வார்த்தையை மட்டும் இருபத்தி இரண்டு தடவை இந்த ரெண்டு பொன்னான நேரத்தில் எழுதி பிரபஞ்சத்துக்கிட்ட நன்றி சொல்லிட்டு பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து நம்ம கேட்கறது அப்படியே கிடைக்கப்பெற்று சந்தோஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.